Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ், நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது மக்கனா மசாலா தாங்க பார்க்க போகிறோம். மக்கனானா தாமரை விதை தாங்க, உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த தாமரை விதையில் நிறையா கறி, நிறைய டிஷ் செய்யலாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட, நிறைய சத்துக்கள் இருக்குது. நீங்கள் அடிக்கடி குழந்தைகளுக்கும் நீங்களும் செய்து சாப்பிடலாம். வாங்க பார்க்கலாம் அது எப்படி செய்கிறதுன்னு. அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இது தாங்க தாமரை விதை, அதாவது மக்கனா. ரொம்ப ரொம்ப லேசாக இருக்கும், பொரி மாதிரி தாங்க இருக்கும். இந்த தாமரை விதை வந்து சின்ன ஸ்டோரில் கிடைக்காது, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் தான் கிடைக்கும். விலையும் கொஞ்சம் ஜாஸ்தி தான். நம்ம வந்து இதில் நிறைய ரெசிபி செய்யலாம், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ ஒரு கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நீங்கள் வந்து பட்டரும் போட்டுக்கலாம். இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். குழந்தைய சாப்பிட்றாப்புல இருந்தால் கொஞ்சம் காரத்தை குறைச்சிக்கலாம். அடுப்பை ஸ்லோவ்லேயே வச்சுக்கலாம், ரொம்ப ஹையிலையும் வைக்க வேணாம். இப்போ நம்ம ஒரு கப் மக்கானா எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கிடுவோம். போட்டு வறுத்துக்கலாம். இந்த மக்கானாவில் நிறைய ரெசிபி செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட நீங்கள் உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம், வேறு காளான், இப்படி எது வேணாலும் போட்டுக்கலாங்க. இந்த தாமரை விதையில் நிறைய சத்துக்கள், நமக்கு உடம்புக்கு தேவையான சத்துக்கள் இருக்குதுங்க. இப்போது தேவையான உப்புத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த இதை தாமரை விதை மசாலா கொடுக்கலாம், சாலட் கொடுக்கலாம். சாலட்லாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி கறியும் செஞ்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா வறுத்துக்கிட்டு இருக்கேன். அடுப்பை வந்து நான் வந்து ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன், கொஞ்சம் மீடியமாக. ரொம்ப வச்சோம்னா தீஞ்சு போயிடும். இதை வந்து நீங்கள் வெறும் கடாயிலேயே வறுத்துட்டு திருப்பி ஒரு வெண்ணெயோ இல்லாட்டி நெய்யோ போட்டு இந்த மாதிரி நீங்கள் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் எல்லாமே சேர்த்து நீங்கள் வறுத்தும் கொடுக்கலாம். வெறும் கடாயிலையும் வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அந்த நம்ம கையில் எடுத்து பார்த்தோம்னா அந்த மக்கானா வந்து உடையணும், அந்த அளவுக்கு நம்ம வறுக்கணும். இப்போ கொஞ்சமாக சாட் மசாலா சேர்த்துருக்கேன். இந்த சாட் மசாலா சேர்க்குறது உங்களோட விருப்பம். நான் கொஞ்சமாக தான் சேர்த்தேன். நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா குழந்தைய குர்குரு அது லேசுன்னு வாங்கி சாப்பிட்றாங்க இல்லையா, அந்த டேஸ்ட் வந்து இந்த மக்கானாவில் இப்போ நம்ம சேர்த்துருக்கோம்.
பாருங்கள், நல்லா மொறுமொறுன்னு நமக்கு பார்க்கும்போதே தெரியும். எடுத்து ஒன்றை எடுத்து நசுக்கி பார்த்தா உடையுங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி உடையும் போது நம்ம எடுத்துக்கிறணும். அவ்வளோதாங்க, நம்மளோட மக்கனா மசாலா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தே நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள்.
சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.